ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு சாக்கார Murli, சத்குருவார், சத்குரு ஸ்ரீ பாபானுடைய நாள். முரளியினுடைய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தந்தையின் தொழில் மற்றும் குணங்களுடன் சேர்த்து அவரை நினைவு செய்ய வேண்டும். நினைவு செய்வதன் மூலமே பாவ கர்மங்களை வென்றவர்களாக ஆவீர்கள். விகாரங்களின் அழுக்கு பஸ்மமாகும். கேள்வி: ஞானத்தின் தாரணை என்பது எந்த குழந்தைகளுக்கு மிகவும் சகஜமாக ஏற்பட முடியும்? ஞானத்தினுடைய தாரணை என்பது எத்தகைய குழந்தைகளுக்கு மிகவும் சகஜமாக ஏற்படும்? பதில்: யாருக்குள் எந்த ஒரு விதமான பழைய தலைகீழான சமஸ்காரங்கள் இல்லையோ, பழமையான தலைகீழான சமஸ்காரங்கள் இல்லையோ, புத்தி நினைவின் மூலம் சுத்தமாகிக் கொண்டே இருக்குமோ, அவர்களுக்கு தான் ஞானம் என்பது மிகவும் நன்றாக தாரணையாகும். தூய்மையான புத்தியில்தான் ஞான ரத்தினங்கள் நிலைத்திருக்கும். அதாவது இதில் பாபா மூணு பாயிண்ட் கொடுத்திருக்காரு. யாருக்குள் எந்த ஒரு விதமான பழமையான தலைகீழான சமஸ்காரங்கள் இல்லையோ, புத்தி நினைவின் மூலம் சுத்தமாகிக் கொண்டே இருக்குமோ, அத்தகைய குழந்தைகளுக்கு ஞானம் என்பது மிகவும் நன்றாக தாரணையாகும். அதிலேயே இரண்டாவது பாயிண்ட், தூய்மையான புத்தியில்தான் ஞான ரத்தினங்கள் நிலைத்திருக்கும். மூன்று, உணவு மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். தந்தைக்கு ஸ்வீகாரம் செய்துவிட்டு பின் சாப்பிடுவதன் மூலம் ஞானம் என்பது நன்றாக தாரணையாகும். ஞானத்தை தாரணை செய்து செய்து நீங்கள் முரளிதர் ஆகிவிடுவீர்கள். பாடல்: உங்களை அழைக்க என் மனம் விரும்புகிறது. உங்களை அழைக்க என்னுடைய மனம் விரும்புகிறது. ஓம் சாந்தி. ஆத்மா பரமாத்மாவை அழைக்கிறது. ஆத்மாதான் பரமாத்மாவை அழைக்கிறது. ஆத்மா என்று மட்டும் குறிப்பிட்டால் ஆத்மாவானது சப்தங்களை கடந்த நிலையில் இருப்பதாயிற்றே என சொல்வார்கள். ஆகவே ஜீவாத்மா பரமாத்மாவை அழைக்கிறது என சொல்ல வேண்டும். பக்தர்களினுடைய புத்தி பரமாத்மாவை குறித்து எங்கெங்கோ செல்கிறது. மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் பரமாத்மா எங்கும் நிறைந்தவர் என புரிந்து கொள்கின்றனர்.
பரமாத்மா எங்கும் நிறைந்தவர் என புரிந்து கொள்ளும் பொழுது அவர்களுடைய புத்தி எங்கெங்கேயோ சென்று கொண்டே இருக்கும். தந்தையை நினைவு செய்கிறோம் என்றால் அவர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? யார் மிகவும் நல்லதை கொடுத்துவிட்டு செல்கிறார்களோ, இந்த உலகத்தில் கூட யார் மிகவும் நல்லதை கொடுத்துவிட்டு செல்கிறார்களோ அவர்களை நினைவு செய்வார்கள். அவருடைய நினைவு என்பது தானாகவே வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்காக ஒரு பாயிண்ட் பாபா தராரு. ஒருவர் ஏழையாக இருக்கிறார் என வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு யாராவது வீடு கட்டி கொடுத்தாலோ அல்லது அவருடைய பெண்ணுக்கு திருமணம் செய்வதில் உதவி செய்தார்கள் என்றால், அவருடைய பெண்ணுக்கு திருமணம் செய்வதில் கொஞ்சம் உதவி செய்தார்கள் என்றாலோ அத்தகைய மனிதரை ஆயுள் முழுவதும் நினைத்து கொள்கிறார்கள். அவருடைய பெயர் உருவம் சதா நினைவில் இருக்கும். இன்னார் நமக்கு வீடு கட்டி கொடுத்தார் என நினைத்து கொள்வார்கள். இங்கு பாருங்கள், தந்தையும் கூட நம்மை உலகத்தின் எஜமானனாக ஆக்குகிறார் எனும் பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் எந்த அளவிற்கு பாபாவை நினைவு செய்ய வேண்டும். போன கல்பத்தில் வந்து ஒவ்வொருவரையும் உலகத்திற்கு அதிபதியாக ஆக்கினார். மீண்டும் இப்பொழுது ஆக்குவதற்காக வந்திருக்கிறார் எனும் பொழுது எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். பரமாத்மா என்பவர் மனிதர்கள் சொல்வதைப் போல் அகண்ட ஜோதியாகவோ பிரம்ம தத்துவமாகவோ இல்லை. குழந்தைகளாகி உங்களுடைய புத்தியிலும் கூட இங்கு வருவதற்கு முன்பாக கூட பாபாவை புரிந்து கொள்வதற்கு முன்பாகவும் கூட லிங்க ரூபம்தான் இருந்தது. உங்களுடைய புத்தியில் லிங்கம் ரூபம்தான் இருந்தது. இப்போது அவர் நட்சத்திரம் போன்றவர் என்பது உங்களுடைய புத்தியில் உள்ளது. ஆத்மாவின் ரூபமும் கூட அதுவேதான், நட்சத்திர ரூபம்தான். பரமாத்மாவின் அறிமுகம் யாருக்கும் கிடையாது. ஆகையால் பிறவி பிறவிகளாக என்னென்னவெல்லாம் செய்து வந்தார்கள். ஆனால் கொஞ்சம் கூட எதையும் புரிந்து கொள்வதே இல்லை. கொஞ்சம் கூட எதையுமே புரிந்து கொள்வதே இல்லை. இப்போது தந்தை அமர்ந்து குழந்தைகளாக உங்களுக்கு புரிய வைக்கிறார். தந்தையை நினைவு செய்கின்றனர். ஆனால் அவருடைய தொழிலை பற்றி எதுவுமே தெரியாது. உலகினர் தந்தை சிவசிவா என்று நினைவு செய்கின்றனர். ஆனால் அவருடைய தொழிலை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படியே அழைத்து கொண்டே மட்டும் இருக்கின்றனர். தந்தை சொல்கிறார், நான் என்னுடைய நேரத்திற்கு சரியாக வருகிறேன்.
நான் வரும்போது சங்கமயுகம் தொடங்குகிறது. சங்கமயுகம் என்பது எப்போது வருகிறது? இரவு முடிந்து பகல் தொடங்கும் போது வருகிறது. கண்டிப்பாக ஏதோ காரியத்தை செய்வதற்காக பகவான் வருகிறார். சங்கம யுகத்தில்தான் தந்தை அமர்ந்து படிப்பையும் கற்பிக்கிறார். எனவே இப்போது ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தந்தை வருகிறார் என்று சொல்கிறோம். அவர் எப்படி வருகிறார் என்பதும் கூட யாருக்குமே தெரியாது. தந்தை வந்து ராஜயோகம் கற்பிக்க வேண்டுமென்றால் யாருக்கு கற்றுக் கொடுப்பார்? சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் இருப்பது தேவதா வர்ணமாகும். அதற்கு முன் இருப்பது பிராமண வர்ணம். எனவே கண்டிப்பாக பிரம்மாவின் உடலில் வந்து பிராமணர்களை படைக்க வேண்டும். பாபா சொல்கிறார், விஷ்ணுவில் இரண்டு ரூபங்களாகிய லக்ஷ்மி நாராயணர் கூட இத்தகைய, அதாவது இந்த ராஜயோக படிப்பின் மூலம்தான் அந்த பதவியை அடைந்தனர். விஷ்ணுவில் இரண்டு ரூபங்களாகிய லக்ஷ்மி நாராயணர் தான் பாலனை செய்கின்றனர். ஆனால் இப்படி கருடன் மேல் அமர்ந்து இறங்கி வருவதில்லை. இப்படி கருடன் மேல் அமர்ந்து இறங்கி வருவதில்லை. மற்றும் அங்கே லக்ஷ்மி நாராயணரின் ஆத்மாக்கள் ஒன்றாகவும் வருவதில்லை. ஜென்மம் எடுக்கும் பொழுது ஒன்றாகவும் வருவதில்லை. முதலில் நாராயணரின் ஆத்மா வரும், பிறகு லக்ஷ்மியின் ஆத்மா வரும். சுயம்வரம் நடக்கும், பிறகு விஷ்ணுவின் தம்பதி ரூபம் என சொல்வார்கள். இணைந்த ரூபம் மகாவிஷ்ணு என்று சொல்வார்கள். பாபாவிற்கு முதலில் போக் வைக்கப்பட்டு பிறகு உணவு உண்ணப்படுகிறது. ஏனெனில் அனைத்துமே அவரால் கொடுக்கப்பட்டவையாகும். ஆகவே முதலில் அவரை நினைவு செய்து போக் வைக்கின்றோம். போகை அவருக்கு அர்ப்பணிக்கின்றோம். போக் வைக்கும் போது பாபா உணவின் வாசனையை எடுத்துக்கொள்கிறார். வாசனையை எடுத்துக்கொள்வது என்பது உண்பதாக ஆகாது. மனத்தை மட்டும் பெற்றுக்கொள்கின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். தந்தை எதையும் எதிர்பார்க்காதவர்தான் என்றாலும் கூட, அவர் நிஷ்காமிதான் என்றாலும் கூட, உணவு சமைத்து கண்டிப்பாக பாபாவிற்கு போகை சமர்ப்பிக்க வேண்டும். அவசியமா பாபா நினைவில் சமைத்து பிறகு அந்த உணவை பாபாவிற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது போக் வைக்கணும். மிகவும் சுத்தமாக இருந்து உணவு சமைத்து பாபாவுடன் அமர்ந்து சாப்பிட வேண்டும்.
இரண்டாவது பாயிண்ட், இந்த ருத்ர யஜ்யத்தில் யோக பலத்தின் மூலம் தனது பாவங்களை சுவாகா செய்ய வேண்டும், பஸ்மமாக்க வேண்டும். சப்தத்தில் வரக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். புத்தியை யோக பலத்தின் மூலம் தூய்மையாக்க வேண்டும். வரதானம், அத்தாரிட்டியின் ஆசனத்தில் நிலைத்திருந்து சகஜ யோகி வாழ்க்கையில் அனுபவம் செய்யக்கூடிய மகான் ஆத்மா ஆகுக. அத்தாரிட்டியினுடைய ஆசனத்தில் நிலைத்திருந்து சகஜ யோகி வாழ்க்கையை அனுபவம் செய்யக்கூடிய மகான் ஆத்மா ஆகுங்கள். விளக்கம் பாருங்கள், எப்படி பேச்சாளரின் ஆசனத்தை சகஜமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ, அதாவது பாபா சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லா இடத்துக்கு போய் நம்ம சொல்வோம். எப்படி பேச்சாளரின் ஆசனத்தை சகஜமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ, ஆனால் ஞானத்தை சொல்லக்கூடிய நம்ம லெக்சர் பண்ணுறவங்க லெக்சர் நம்ம பண்ணுறோமோ, அதே போன்று இப்போது அனைத்து அனுபவங்களின் அத்தாரிட்டியின் ஆசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கே சொன்னாலும் அனுபவத்தோடு நீங்கள் போய் சொல்லுங்க. அத்தாரிட்டியின் ஆசனத்தில் எப்போதும் நிலைத்திருந்தீர்கள் என்றால் சகஜ யோகியாக, சதா யோகியாக, இயல்பாகவே யோக நிலையில் இருக்கும் யோகியாக ஆகிவிடுவீர்கள். அந்த அனுபவத்தோடு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்ததென்றால் சகஜ யோகி, சதா யோகி, இயல்பான யோகி நிலையில் இருக்கக்கூடிய யோகியாக ஆகிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட அதிகாரம் நிறைந்தவர்களின் முன்னால் அனுபவங்களினுடைய அத்தாரிட்டி எல்லாத்தை விட மிகப்பெரிய சக்தின்னு பாபா சொல்லிட்டாரு. அத்தகைய அத்தாரிட்டி நிறைந்த ஆத்மாக்களின் முன்னால் மாயை என்பது வந்து தலை வணங்கும், உங்களை வணங்க வைக்காது. எல்லைக்குட்பட்ட அத்தாரிட்டி உள்ள விசேஷமான மனிதர்களின் முன்னால் அனைவரும் தலை வணங்குகின்றனர். அத்தாரிட்டியினுடைய மகான் தன்மையானது அனைவரையும் தலை வணங்க வைக்கிறது. அதுபோல மகான் ஆத்மாக்களாகிய நீங்கள் அனுபவங்களின் அத்தாரிட்டியில் இருந்தீர்கள் என்றால் அனைவரும் தானாகவே உங்கள் முன்னால் வந்து தலை வணங்குவார்கள். எவ்வளோ நல்ல வரதான்.
ஸ்லோகன்: எப்போதும் குஷியுடன் இருப்பதும் குஷியின் பொக்கிஷத்தை பகிர்ந்தளிப்பதும் தான் விசேஷமான சேவையாகும். சதா தான் குஷியுடன் இருந்து கொண்டு குஷியினுடைய பொக்கிஷத்தை பகிர்ந்து கொடுப்பதுதான் விசேஷமான சேவையாகும். நல்லது. இனிமையிலும் இனிமையான ஐயாயிரம் வருடங்களாக காணாமற் போய் மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். ஓம் சாந்தி.